எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வெற்றியாளர்கள் யார்? அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அகிலங்களை படைத்தான். அதில் எத்தனையோ உயிரினங்களை படைத்துவிட்டு சிறப்புக்குரிய ஒரு படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்தான். அவன் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்காக நமக்கு பல்வேறு வேதங்களை அல்லாஹு கொடுத்தான். அதை மக்களுக்கு எடுத்து சொல்லும் விதமாக நம்மிலிருந்து இறை தூதர்களை தேர்வு செய்து இந்த வேதங்களை ஏற்று வாழ்ந்த அத்தனை நபிமார்கள் மீதும் சாஹாபாக்கள் மீதும் தாபின் மீதும் தபே தாபின் மீதும் குறிப்பாக நம்பிக்கை கொண்ட ஆண்கள் மீதும் பெண்கள் மீதும் வல்ல ரஹமானின் கருணை என்றென்று நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைத்துவிட்டு நீங்கள் வெற்றியடைய வேண்டுமா, ஈமான் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த மனித சமுதாயத்துக்கு முதல் சொன்ன அறிவுரையாக நாம் பார்க்க முடியும். இந்த உலகத்திற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல்வேறு வேதங்களை நமக்கு கொடுத்தான். பல இறை தூதர்களை நமக்கு அனுப்பினான். வந்த அத்தனை இறை தூதர்களுமே இந்த மனித சமுதாயத்துக்கு சொன்ன முதல் செய்தி, இறைவன் ஒருவனே, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே, அவன்தான் நம்மை படைத்தான், அவன்தான் நம்மை பரிபாலிக்கிறான், ஆகையால் அந்த அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவனுக்கு எதையும் நீங்கள் இணை கற்பிக்காதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தனை நபிமார்களுக்கும் சொன்ன செய்தி அத்தனை நபிமார்களும் நமக்கு முதலில் சொன்ன செய்தியாக இருக்கிறது. நாம் வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நம்மிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை பற்றின புரிதல் இருக்க வேண்டும், இறைவன் ஒருவனே என்ற ஒரு கோட்பாடு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இப்படி எவர் ஒருவர் இருக்கிறாரோ இவர் வெற்றிக்குண்டான பாதையில் முதல் படித்தளத்தில் இருப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு நாம் உலகத்தில் பார்க்கலாம், அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய இறை மறுப்பாளர்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், அல்லாஹ் மட்டுமே இறைவன் என்று ஏற்றுக்கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். இந்த மூன்று வித மக்களில் அதிகமாக இருக்கக்கூடியவர்கள் இறை மறுப்பாளர்களாக நாம் காண முடியும். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடியவர்களாக நாம் காண முடியும்.
மூன்றாவதாக இருக்கக்கூடிய மக்கள் அல்லாஹ் ஒருவனே வணக்கத்துக்குரியவன், அவனை தவிர யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய எண்ணிக்கை என்பது மிக சொற்பமான இடத்தில் இருக்கக்கூடியவர்களாகத்தான் நாம் காண முடிகிறது. அப்பேற்பட்ட சொற்பமான மக்கள் தொகையில் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிந்தானே, அவனுக்கு நன்றி செலுத்தியவனாக இந்த உரையில் அதிகமாக சில செய்திகளை நாம் அறிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களுக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை போதிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதன் அடிப்படையில் எவர் ஒருவர் அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறார்களோ அவரிடத்தில் இருக்க வேண்டிய தன்மைகள், பண்புகள், செயல்பாடுகளை குறித்து இன்றைய உரையில் நாம் அறிந்து கொண்டால் நாமும் வெற்றியாளர்கள் இடத்தில் ஒருவனாக இருப்பதற்கு இந்த ஜும்மா மேடை இன்ஷா அல்லாஹ் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நஜிதை சேர்ந்த ஒருவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இஸ்லாத்தில் கடமை என்ன என்பதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் கேட்கிறார். இஸ்லாத்தின் கடமைகள் இரவிலும் பகலிலும் ஐவேளை தொழுகையாகும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவருக்கு பதிலளிக்கிறார்கள். இதை தாண்டி என் மீது வேறு ஏதும் கடமை இருக்கிறதா என்று அவர் கேட்கும்போது, நீங்கள் விரும்பினால் அதிகப்படுத்திக் கொள்ளலாம், நஃபிலாக சுன்னத்தாக நீங்கள் தொழுகலாம், ஆனால் உங்களுக்கு ஐவேளை தொழுகை என்பது கடமையானது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவருக்கு பதில் சொல்றார். கேட்டுவிட்டு அந்த நஜித்தை சேர்ந்தவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, இதில் நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன். இதை விடுத்து வேற ஏதாவது எனக்கு கடமை இருக்கிறதா என்று அவர் மீண்டும் கேட்கிறார். ஆம், ரம்லான் மாதத்தில் உனக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்ல, இதை தாண்டி எனக்கு வேறு ஏதேனும் கடமை இருக்கிறதா என்று கேட்கும்போது, நீங்கள் விரும்பினால் சுன்னத்தாக நஃபிலாக மேற்கொள்ளலாம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்ல, நீங்கள் எனக்கு சொல்லப்பட்ட விஷயத்தை நான் அதிகமாக்கவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன் என்று அவர் பதில் சொல்ல, மீண்டும் மூன்றாவதாக அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் கேட்கிறார், எனக்கு வேற ஏதேனும் கடமை இருக்கிறதா? உங்கள் மீது ஜக்காத்து கடமை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பதிலளிக்கிறார்கள். கேட்டுவிட்டு வேறேதும் அதிகமாக இருக்கிறதா என்று கேட்கும்போது, நீங்கள் விரும்பினால் தான தர்மங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளலாம், ஜக்காத்து உங்களுக்கு மீது ஃபர்லு கடமை என்று சொல்ல, அதை கேட்டுவிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நீங்கள் சொன்ன விஷயத்தில் நான் அதிகப்படுத்தவும் மாட்டேன், குறைக்கவும் மாட்டேன் என்று ஒரு உத்தரவாதத்தோடு அங்கிருந்து அவர் செல்கிறார். அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய சபையில் இருந்த மக்களிடத்தில் சொல்கிறார்கள், இவர் சொன்னதுக்கேற்ப நடந்து கொண்டால் இவர் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். புகாரில் நாற்பத்தி ஆறாவது ஹதீஸா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஹதீஸின் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன?
அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பல செய்திகள் கேட்கப்பட்டாலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உனக்கு கடமையானது காரியத்தை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு செய்தி தெல்ல தெளிவாக நமக்கு தெரிகிறது. கடமையில் எந்த ஒரு குறைபாடும் எவரும் வைக்கக்கூடாது என்ற ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடியும் இதிலிருந்து. அடுத்ததாக அபூதாவத்தில் ஒரு செய்தி பதிவாயிருக்கிறது. ஒரு தோழர் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் சபையிலே கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது, அந்த தொழுகையில் எனக்கு சூறாவை ஏதேனும் கற்றுக்கொள் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, அலிஃப் லாம் ரா என்ற மூன்று தொடங்கும் அத்தியாயத்தை ஏதாவது மனப்பாடம் பண்ணி வாங்க என்பதாக சொல்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு வயசாகி போச்சு, என்னுடைய நாக்கு பெறலூர் இல்லை, அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய அத்தியாயங்கள் மனப்பாடம் பண்ண அளவுக்கு என்னுடைய உள்ளமும் இல்லை, இறுகி போயிருக்கிறது என்பதாக அவர் பதில் சொல்ல, ஹா மீம் என்ற தொடக்க சூறாக்களை ஏதோனும் மனப்பாடம் பண்ணி கொண்டு வாங்க என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் சொல்கிறார். அவர் மீண்டும் அதே போன்ற பதிலளிக்கிறாரு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எனக்கு வயசாகி போச்சு, என்னுடைய நாக்கு சரிவர பெறறதில்லை, அதனால் மொத்த விஷயங்களும் உள்ளடக்கிய ஒரு சூறாவை நீங்கள் எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் கேட்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதா சுல்சிலத்தில் அரு ஜில்சாலஹா என்ற ஒரு அத்தியாயத்தை கற்றுக் கொடுக்கிறார்கள். ருவைஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் அவர்கள் அதை கற்றுக்கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சபையில் இருக்கக்கூடியவர்கள் சொல்றாங்க, ருவைஜியோட ஆர்வத்தை நீங்கள் பார்த்தீர்களா? தொழுகை அவருக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அதை அவர் புரிந்து கொள்கிறார். அந்த தொழுகையில் ஏதேனும் சூறாவை ஓதுவதற்கு அவர் முயற்சிக்கிறார்ல, ஆர்வம் கொள்கிறார்ல, இவருடைய ஆர்வம் இவருக்கு வெற்றி வாகை சூடும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவூத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது செய்தியை நாம் பார்க்க முடியும். அப்போ மார்க்கத்தில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். இந்த ஹதீஸின் மூலியமாக நாம் புரிந்து கொள்வது என்னன்னு சொன்னால், மார்க்கத்தில் நாம் ஆர்வம் காட்ட வேண்டும். அந்த ஆர்வம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எதை நமக்கு கற்றுக் கொடுத்தார்களோ அதன் அடிப்படையில் இருக்கணும். இஸ்லாம் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு வரையறை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உதாரணத்துக்கு ஃபஜர் தொழுகை முன் சுன்னத்து இரண்டு ரக்காத் என்று சொன்னால் அந்த இரண்டு ரக்காத் முன் சுன்னத்து தான் நாம் தொழ வேண்டும். அதை தாண்டி நாம் நான்கு ரக்காத் சுன்னத்தாக தொழுவோம் என்று சொன்னால் இது மார்க்கத்தில் கூடுமா இல்லையா என்று சொன்னால் மார்க்கத்தில் இது புதுமை, இது கூடாது என்று அல்லாஹுடைய தூதர் அவர் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். அதே போன்று ஃபர்லு ரெண்டு ரக்காத் என்று சொன்னால் அந்த இரண்டு ரக்காத் ஃபர்லு தொழுகை தான் நாம் தொழ வேண்டும். இதை தாண்டி நாம் ஃபர்லு நான்கு ரக்காத்தாக தொழுவோம் என்று சொன்னால் மார்க்கத்து அடிப்படையில் இது பித்தத்தாகும். இது அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு வரையறை செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகிறது, ஒரு ஊர் இருக்குது என்று சொன்னால் அந்த ஊரில் நான்கு பள்ளிவாசல் இருக்கும். நான்கு பள்ளிவாசலிலும் அவர் அவர்கள் ஒரு வழிமுறையை ஏற்படுத்தி கொண்டார்கள். நாங்கள் சாஃபி இமாமை பின்பற்றுகிறோம், நாங்கள் அபு ஹனீஃபாவை பின்பற்றுகிறோம், நாங்கள் மாலிகி இமாமை பின்பற்றுகிறோம், இதோ எங்களுடைய முன்னோர்களை பின்பற்றுகிறோம் என்று அவர் அவர்கள் கொண்ட ஒரு சித்தார்த்தங்களை ஏற்படுத்தி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர்கள் எவ்வாறு என்னை தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுகிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல, ஆனால் மக்கள் இன்றைக்கு எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய இமாமுகள் என்று சொல்லி அவர் அவர்களாக சில சித்தாந்தங்களை ஏற்படுத்தி தொழக்கூடிய காட்சியை நாம் பார்க்க முடியும். இதையும் தாண்டி மார்க்கம் என்ற பெயரில் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் எடுத்துன்னு சொன்னால் தாங்களாகவே புதிதாக புதிதாக உருவாக்கி கொண்டு எத்தனையோ காரியங்களை செய்யக்கூடிய நிலையை நாம் பார்க்க முடியும். உதாரணத்துக்கு பிள்ளை பிறந்து விட்டால் வாங்க சொல்லி களிமா சொல்லக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியும். அதே வளர்ந்து ஒரு வயது பருவ வயதை அடைந்து விட்டால் அப்போது ஒரு சாங்கியம் செய்யக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க முடியும். இப்படி எண்ணற்ற காரியங்கள் மார்க்கம் சொல்லாத விஷயங்கள் எல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆதாரம் இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்களா, ஹதீஸின் அடிப்படையில் இருக்கிறதா என்று பல்வேறு செய்திகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் காட்டாத வழிமுறை எடுத்துக்கொண்டு இவர்கள் மார்க்கத்தின் அடிப்படையில் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்கிறார்களே தவிர இவர்கள் செய்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். எப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உரை நிகழ்த்தினாலும் மார்க்கத்தின் பெயரால் புதிதாக புதிதாக உருவாக்கக்கூடியவை பித்தத்தாகும், பித்தத்து ஒவ்வொன்றும் வழிகேடாகும், வழிகேடு உங்களை நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரித்தும் கூட இன்னைக்கு எத்தனையோ காரியங்கள் புதிதாக புதிதாக இருக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு நரைச்சலுக்கும் ஆர்வம் வேண்டும், நற்காரியங்கள் கொள்ளும் அனைத்து ஆர்வத்திற்கும் ஒரு வரையறை உள்ளது. யாருடைய வரையறை எனது வழிமுறையை சார்ந்ததாக உள்ளதோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்க முடியும். இது அஹமத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸா வந்துட்டு நம்ம பார்க்க முடியும். அப்போ எந்த ஒரு நற்காரியங்கள் இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கத்தில் அடிப்படையில் செய்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எந்த வழிமுறை ஒரு வரையறை சொல்லி கொடுத்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் தான் செய்யணும். இதை தாண்டி நம்மளுடைய மனோ இச்சைகளை பெற்றோர்கள், முன்னோர்கள், இமாமுகள் என்று நாம் ஏற்றுக்கொண்டு செய்தால் அது மார்க்கத்தில் புதிதாக இருக்கும். புதிது உங்களை கொண்டு போய் நரகத்தில் சேர்க்கும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய செய்தி நாம் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நபிகளார் காட்டித்தராத ஒவ்வொரு புதிய காரியங்களும் பித்தத்தாகும், ஒவ்வொரு பித்தத்தும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு சேர்க்கும் என்று சொல்லக்கூடிய செய்தி நசையில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டாவது செய்தியாக வந்துட்டு நாம் பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இது இரண்டாவது செய்தியாக. அடுத்தது மூன்றாவது செய்தியாக பார்த்தீங்கன்னு சொன்னால், உள்ளதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக இறைவன் ஒருவன் என்ற ஒரு கோட்பாடு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். இரண்டாவதாக மார்க்க கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது வார்த்தை பார்த்து சொன்னா நபி வழி அடிப்படையில் எந்த ஒரு நற்காரியங்களும் இருக்க வேண்டும். நான்காவதாக பார்த்தோம்னு சொன்னால் நாம் எந்த ஒரு செய்தி செய்தாலும் அது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கணும். அந்த அடிப்படையில் எடுத்து சொன்னால் உள்ளதை கொண்டு திருப்தி அடைய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, யார் இஸ்லாத்தை ஏற்று போதுமான அளவு செல்வம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதும் என கருதுகிறாரோ அவர் வெற்றி பெற்று விட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது ஹதீஸா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இன்றைக்கி ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் போதுமென்ற ஒரு மனப்பான்மைக்கு நாம் வருகிறோமா என்று கேள்வி கேட்டோம்னு சொன்னால் எல்லோரும் சொல்லக்கூடிய செய்தி, எனக்கு இது பத்தலை, எனக்கு அதிகப்படுத்தணும், நான் வியாபாரத்தை பெருக்கணும், என்னுடைய செல்வத்தை பெருக்கணும் என்று எண்ணியவர்களாக தங்களுடைய வாழ்க்கையை கடக்கக்கூடியவர்களாக நம்ம பார்க்க முடியும். செல்வம் சேர்ப்பது மார்க்கம் தடை என்று சொல்லலை. ஆனால் அந்த செல்வம் மார்க்கம் காட்டி தந்த அடிப்படையில் இருக்கிறதா என்று கேள்வி வைத்தோம்னு சொன்னால் குர்ஆன் வசனம் ஒன்று முன்னிறுத்தி நம்ம பார்க்க வேண்டும். அல்லாஹ் தான் நாடியோருக்கு செல்வத்தை அதிகப்படுத்தி தருகிறான் என்று குர்ஆன் வசனம் பேசுகிறது. ஆனால் எல்லோரும் நம்ம நினைக்கக்கூடியது என்ன தெரியுமா? அவரோ அவர் செல்வந்தராக இருக்கிறார், எனக்கு அந்த செல்வம் இல்லை என்பதற்காக, அந்த செல்வத்தை பெறுவதற்காக நம்மளுடைய உழைப்பையும் சிந்தனையும் செல்வத்தை நோக்கி மட்டுமே பயணிக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அந்த பயணம் எப்படி தெரியுமா இருக்கிறது? காலையில் எழுந்தோம் என்று சொன்னால் ஃபஜர் தொழுகிறோமோ இல்லையோ, லொஹர் தொழுகிறோமோ இல்லையோ, ஃபர்ல தொழுகிறோமோ இல்லையோ, உறவுகளை பேணுகிறோமோ இல்லையோ, செல்வத்தை மட்டுமே நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களை நாம் பார்க்க முடியும். இது ஒரு விஷயம். அடுத்தது பெண்கள் இடத்துல சொன்னோம்னு சொன்னால் பல ஆண்கள் அளவாக சம்பாதிப்பதற்கு சென்றாலும் கூட பெண்கள் எதிர்த்து வீட்டில் பார்க்குறாங்க, சொந்தக்காரங்க வீட்டில் பார்க்குறாங்க, இந்த வீட்டில் இது போன்ற பொருளாமல் இருக்குது, நம்ம வீட்டில் இல்லையே, நம்மளோட சொந்தக்காரங்க வீட்டில் பாருங்கள் எப்படி இருந்தாங்க, இதெல்லாம் எண்ணி ஏங்கியவர்களாக இந்த போதும் என்ற ஒரு மனப்பான்மைக்கு ஆண்களும் வருவதில்லை, பெண்களும் வருவதில்லை. அப்போ நாம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் ஒரு தொழிலை தொடங்குகிறோம், அல்லாஹ் இதில் என்ன பரக்கத்து கொடுக்கிறானோ இது போதும் என்ற எண்ணத்தோடு நம்மளுடைய வாழ்க்கையை கடப்போம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு இதில் பரக்கத்து வழங்குவான், வெற்றி அடைய முடியும். ஆனால் இந்த செல்வத்தை நோக்கி பயணிக்கிறதுனால இன்னைக்கு தொழுகை என்ற ஒரு கான்செப்டே பெருமளவில் மறந்து போச்சு. அது பெண்கள் இடத்துல எடுத்தாலும் சரி, ஆண்கள் இடத்துல எடுத்தாலும் சரி, செல்வத்தை ஒரு நோக்கி பயணிக்கக்கூடிய மக்களாக நம்ம பார்க்கிறோம். செல்வத்தின் மோகம் எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னு சொன்னால் எது ஹராம் எது ஹலால் என்று தெரியாத அளவுக்கு இன்னைக்கு நம்ம முஸ்லீம் சமுதாயம் செல்லக்கூடியவர்களை நம்ம பார்க்கிறோம். பல ஊர்களை நாம் கண்கூட பார்க்கிறோம்.
பள்ளிவாசல் முத்தவள்ளிகளே வட்டிக்கு கொடுக்கக்கூடியவராக, ஃபைனான்ஸ் நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறோம். எவ்வளோ பேர் ஒரு அவல நிலை. மறுமை நம்பக்கூடியவர்கள் நாம். இஸ்லாம் இது ஹராம் என்று சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு பள்ளிவாசல் முத்தவள்ளிகளே பல இடங்களை நாம் பார்க்க முடியும். வட்டிக்கு கொடுத்து வாங்கக்கூடிய ஃபைனான்ஸ் நிறுவனம் நடத்தக்கூடியவர்கள் இருக்கிறான்னு சொன்னால், வியாபாரத்தில் மோசடி செய்கிறார்கள் என்று சொன்னால், செல்வம் அப்பேற்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் சிறுக்கில் மீண்டு விழுந்து விடுவீர்களோ என்று நான் எண்ணல, மாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு சோதனை ஏற்படுத்தினான். ஆனால் நம்மளுடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் ஏற்படுத்திய சோதனை என்ன தெரியுமா? செல்வத்தை தாராளமாக திறந்து விட்டு விட்டான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. அரபு நாடுகளில் வேலை பார்த்தவனாக நான் பார்த்து சொல்கிறேன். அங்கே செல்வத்துக்கு பஞ்சம் இல்லை. வீட்டுக்கு நாலு காரு பத்து காரு இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ரெண்டு காரு வைக்கக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடியும். ஆனால் அவர்களிடத்தில் மார்க்க பற்று இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால், ராத்திரி பூரா சுற்றுவாங்க, சலூன் கடையில் போய் மேக்கப் பண்ணுறாங்க, ஃபஜ்ரு தொழாமல் கூட வந்து வீட்டில் தூங்கக்கூடிய நிலைமை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். அல்லாஹுடைய தூதர் சொன்ன செய்தி ஒன்றும் வீண் போலைங்க. இது செல்வத்தை நோக்கி அல்லாஹுடைய தூதர் சொன்ன ஒரு எச்சரிக்கை மக்கள் மத்தியில் நிலவக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். அதே எண்ண ஓட்டங்கள் தான் இன்னைக்கு மத் மக்கள் மத்தியில் பார்க்க முடியும். இந்த செல்வத்தை சம்பாதிப்பதற்காக ஹலால் ஹராமை தெரியாதவர்களாக, மோசடி செய்யக்கூடியவர்களாக, பிறரை ஏமாற்றக்கூடியவர்களாக, கொலை செய்யக்கூடியவர்களாக இன்னைக்கு மக்கள் மத்தியில் நம்ம பார்க்க முடியும். இப்பேற்பட்ட நடத்தையோடு இருந்தோம் என்று சொன்னால் மறுமையை நாம் வெற்றி அடைய முடியுமா? மறுமையில் நாம் வெற்றியாளர்களாக இருக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அல்லாஹ் யாருக்கு எதை கொடுத்தானோ போதும் என்ற மனம் உள்ளவர்கள் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், அதற்கு மாற்றமாக நம்ம நடந்தோம்னு சொன்னால் நாம் வெற்றியாளர்கள் இடத்தில் இருப்போமா என்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் உங்களுக்கு கேள்வியாக கேட்டுக்கொள்ளுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், உறுதியான உள்ள வேண்டும். எவர் ஒரு இஸ்லாத்தை ஏற்கிறாரோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலருக்கு சில சோதனைகளை வழங்குவான். அதை செல்வத்தை கொடுத்தும் சோதிப்பான், செல்வத்தை எடுத்தும் சோதிப்பான், பிள்ளைகளை கொடுத்தும் சோதிப்பான், பிள்ளைகள் இல்லாமலும் சோதிப்பான். ஆனால் இன்னைக்கு மக்கள் மத்தியில் நாம் பார்க்கணும்னு சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதெல்லாம் சோதனை எவ்வாறு வரும் என்று சொல்லி காட்டுகிறானோ அதற்கு பொறுக்காமல் தயங்காமல் அதற்கு அல்லாஹ்விடத்தில் கையேந்தாமல் நம்மளுடைய உள்ளம் எப்படி அலைபாயுகிறது என்று சொன்னால், ஒரு திருமணமாகி விட்டது, பிள்ளை இல்லை இல்லை என்று சொன்னால் தர்காக்களே மக்கள் வீழக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்க முடிகிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறான்? உறுதியாக இருங்கள், வெற்றியடைவீர்கள், உங்களுக்கு நற்காரியங்கள் சிறந்தது தொழுகையாகும், நம்பிக்கை கொண்டவர்களை தவிர வேறு எவருக்கும் உழுவை பேண மாட்டார்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. நீங்கள் உறுதியாக இருங்க, உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலும் நீங்கள் தொழுகையில் ஈடுபடுங்க என்பதாக மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ்விடத்தில் கையேந்த வேண்டும் என்று சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு மக்கள் மத்தியில் பார்க்கிறோம், ஒரு பிள்ளை செல்வம் இல்லை என்று சொன்னால் தர்காக்களே போய் விழக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். வியாபாரம் நம்மிடத்தில் செழிப்பில்லை என்று சொன்னால், வியாபாரம் பெரிதளவில் நடக்கவில்லை என்று சொன்னால், நடந்த வியாபாரம் குறைந்து விட்டது என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் கையேந்தாமல் தாயத்து தகடு என்று போன்றவற்றைகள் நம்பி ஈமானை இழக்கக்கூடிய மக்களை, ஏராளமான மக்களை நம்ம பார்க்க முடிகிறதா இல்லையா? இது அகமதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டாவது செய்தியை நம்ம பார்க்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் இடத்தில் மிக முக்கியமானது விஷயம் என்னவென்று சொன்னால், ரமதான் மாதம் வந்துவிட்டால் மக்கள் பள்ளிவாசலை நிரம்பி விளையக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்ப்போம். அதே ரமதான் முடிந்து விட்டால் அன்றைய லுஹர் தொழுகையிலே எவரும் வராதவர்களாகத்தான் பெரும்பாலும் நம்ம பார்க்க முடியும். காரணம் என்ன? இந்த தொழுகை என்பது நமக்கு ரமலான் மாதம் மட்டும்தான் கடமை என்று எண்ணதற்கு காரணம் இதுதான். மற்ற மாதங்களை இது நமக்கு கடமை இல்லை என்று மக்கள் அறிந்தவர்களாக இருக்கிறாங்க. மார்க்கம் அப்படி சொல்லப்படவில்லை. நமக்கு தொழுகை என்பது ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டுவிட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், அடியானிடம் முதலில் விசாரிக்கப்படுவது அவனது தொழுகை பற்றி தான். எவரோடு தொழுகை பற்றி சரியாக இருக்குமோ அவர் வெற்றியடைந்து விட்டார், ஈடேற்றம் பெற்று விட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எவருடைய தொழுகை சரிவர இல்லையோ அவர் நஷ்டமடைந்து விட்டார், கை சேதப்பட்டு விட்டார் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நசையில நானூற்றி அறுபத்தி அஞ்சாவது செய்தியாக வந்துட்டு பதிவுபட்டிருக்குது. ஆனால் இன்னைக்கு முஸ்லீம் சமூகம் ரமதான் மாதத்தில் தொழக்கூடிய தொழுகை மற்ற ஐவேளை தொழுகையில் இருக்கிறதா என்று கேள்வி கேட்டோம்னு சொன்னால், நாலு வேளை தொழுகை தொழக்கூடிய மக்களை நம்ம நிறைய பார்க்கலாம். ஃபஜருக்கு கேள்வி கேட்டால் நான் தூங்கிட்டேன், எழ முடியல என்று அலட்சியம் காட்டக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. மூன்று வேளை தொழுகை, இரண்டு வேளை தொழுகை, இவர்களெல்லாம் தாங்கள் தொழக்கூடியவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஒவ்வொருவருக்கும் ஐவேளை தொழுகை கடமையாக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் சில நாட்களுக்கு முன்பு உடம்பு செல்லாமல் இருக்கிறாங்க. இறப்பதற்கு ஏறத்தாழ ஒரு வார காலம் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் மயக்கம் போட்டு கீழே விழுகிறாங்க. எழுந்து கண்முழிச்சு கேட்குறாங்க, பள்ளியில் தொழுகை முடிஞ்சிருச்சா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே தங்களோட வருகைக்காக காத்திருக்கிறாங்க, என் மீது தண்ணி ஊற்று என்று சொல்கிறாங்க. இப்படி மூன்று முறை அல்லாஹ்வுடைய தூதர் எழுறாங்க, கேட்குறாங்க, மயக்கம் விட்டு விழுகிறாங்க. நான்காவதாக அனஸ் ரலியல்லாஹு அப்பாஸ் ரலியல்லாஹு என்று நினைக்கிறேன், அவரோட தோள்களில் வந்துட்டு அல்லாஹ்வுடைய தூதர் கை போட்டவர்களாக தன்னுடைய இரண்டு கட்டவர்களும் மண்ணில் இழுத்து பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை நம்ம பார்க்கிறோமா இல்லையா?
அல்லாஹ்வுடைய தூதர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர், சொர்க்கத்துக்குரியவர் என்று சர்டிஃபிகேட் வாங்கினவர், அல்லாஹ்வே திருமறை குரான் சொல்லி இருக்கிறான். அப்பேற்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தொழுகையில் கவனமற்றவர்களாக இருக்கல. ஆனால் இன்னைக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் தொழுகை சரிவர இருக்கிறோம் என்று நாம் சொர்க்கத்துக்குரியவர்கள் சர்டிஃபிகேட் எதனா வாங்கியிருக்கிறோமா என்று கேள்வி கேட்டால் எவரும் சொல்ல முடியாது, நான் சொர்க்கத்துக்குரியவன், நான் சர்டிஃபிகேட் வாங்கிவிட்டேன் என்று சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட நாம் நம்மளுடைய தொழுகை எந்த அளவுக்கு அலட்சியமாக இருக்கிறோம் சொல்லி பாருங்க. தொழுகை நாம் ஐவேல தொழக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்று கேள்வி வைத்தோம்னா இதில் பெரும்பாலும் தொழுகை விட்டவர்களாக இருக்கிறோம். தொழக்கூடியவர்களும் நேரம் கடந்து தொழக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சில பேர் பார்க்குறோம், மகிழ்வு நேரத்தில் வந்து அசர தொழுகிறாங்க. என்னப்பா காரணம் கேட்டால், எனக்கு ஒரு வேலை, அதனால் வர முடியல, தொழ முடியல என்று சொல்லி மகிழ்ப்புக்கு முன்னாடி அவர் அசர தொழுகிறாரு. அசர தொழுதுட்டு மகிழ்வு தொழுகிறாரு. என்னப்பா காரணம் கேட்டால் பல காரணங்கள் சொல்கிறார். அவர் சொல்லக்கூடிய காரணங்கள் எதுவுமே ஏற்புடையதாக இல்லை. இன்ன சலாத்த கான அலல் மூமினன் கிதாபன் அல் மௌகூத்தா, தொழுகை என்பது ஒவ்வொரு மூமினுங்களுக்கும் நேரம் குறிக்கப்பட்ட கடமை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைக்கு சமூகம் எதை குறித்து அல்லாஹும் மறுமை நாளில் முதலில் கேள்வி வைப்பானோ அதில் அலட்சியம் காட்டவர்களாக இருக்கிறார்கள். யாருடைய தொழுகை பற்றில் பார்க்கப்படும் அது சரிவர இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் வெற்றியடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட விஷயத்தில் நாம் அலட்சியம் காட்டணும்னு சொன்னால் நாம் கை செய்தப்பட்டவர்கள் இல்லையா? நாம் வெற்றியாளர்கள் இடத்தில் இருக்கிறோம் என்று நம்மளை நாம் சொல்லிக்கொள்ள முடியுமா? இதெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், எவருடைய உள்ளம் இருக்கிறதில்ல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை சிறப்புக்குரிய படைப்பாக ஏன் படைச்சிருக்கிறான் தெரியுமா? நம்மளுடைய உள்ளத்துக்கு நன்மை எது தீமை எது என்று தெரியும். அதற்குத்தான் நாம் சிறந்த ஒரு படைப்பு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இந்த உள்ளம் என்பது எவர் ஒருவர் சீரான பாதையில் செலுத்துகிறாரோ, தன்னுடைய உடல் உறுப்பை நல்ல காரியங்களுக்கு ஈடுபடுகிறாரோ இவர் வெற்றி அடைந்து விட்டார். எவர் தீமையான காரியங்கள் தன்னுடைய உள்ளங்களும் செயல்பாடுகளையும் அமைத்துக் கொள்கிறாரோ இவர் நஷ்டமடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். ஆகையால அன்பு கொண்ட என்னோட சகோதர சகோதரர்களே, நாம் வெற்றியாளர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக அல்லாஹ்வை முழுமையாக ஈமான் கொள்ள வேண்டும். அவனுக்கு எதையும் நாம் இணை கற்பித்து விடக்கூடாது. மார்க்கம் எதெல்லாம் நமக்கு கடமை என்று சொன்னதோ அதை அப்படியே செய்ய வேண்டும். நாம் கடமையாக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன அடிப்படையில் இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்தில் எதையெல்லாம் கொடுத்திருக்கிறானோ போது என்ற மனப்பான்மையோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய தொழுகை சரிவர இருக்க வேண்டும். நமக்கு நடக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஹைரிஹி ஷர்ஹி மின் அல்லாஹ், அல்லாஹ்புறத்திலிருந்து தான் நடக்கிறது என்று எண்ணத்தில் நாம் இருக்க வேண்டும். நம்மளுடைய உள்ளம் என்பது அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், அவன்தான் மறுமையில் நமக்கு கேள்வி கேட்பான். நமக்கு இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அவனால் தான் நடக்கிறது என்று உறுதியான உள்ளத்தோடு நாம் இருப்போம் என்று சொன்னால் நாமளே இன்ஷா அல்லாஹ் வெற்றியாளர்களும் இருப்போம் என்று சொல்லிக்கொண்டு என்னோட முதல் உரை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.